எல்லோருக்கும் வணக்கம். விசேஷமாக எமது வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய தினத்திலே munnorgal பயன்படுத்தின மூலிகை வேர்கள் மற்றும் கிழங்கு வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக munnorgal என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தொடுங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க, நண்பர்கள் உறவினருக்கு பகிருங்கள், ஷேர் பண்ணுங்க. திரையில் காணும் நம்பர் 860 89 22 497 என்ற நம்பரை அழைத்தால் தங்களுக்கு தேவையான மூலிகை, மூலிகை சார்ந்த பொருட்கள் மற்றும் பாரம்பரிய பொருட்கள், எண்ணெய் வகைகள் அனைத்தும் தங்கள் வீட்டுக்கே Home delivery. வாங்க பதிவுக்குள் கடந்து செல்வோம். munnorgal பயன்படுத்தின மூலிகை வேர்கள் மற்றும் கிழங்கு வகைகள். இந்த ஒவ்வொரு வேர் வகைகளுக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணத்தை நாம் munnorgal அறிந்து வைத்ததினாலே இந்த வேர்களை பயன்படுத்தி வந்தார்கள். வெற்றி வேர், நன்னாரி வேர், மலை நன்னாரி வேர், சீத்திலை கொடி வேர், விலாமிச்சை வேர், கொடிவேலி வேர். கிழங்குகளை பற்றி பார்ப்போம். கிழங்கு வகைகளை பற்றி பார்ப்போம். நில பனங்கிழங்கு, பூமி சர்க்கரை கிழங்கு, அமுக்ரான் கிழங்கு, ஆகாச கருடன் கிழங்கு, மஞ்சள் கிழங்கு, மரமஞ்சள் கிழங்கு, விராலி மஞ்சள் கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள் கிழங்கு, தண்ணீர் விட்டான் கிழங்கு. இந்த ஒவ்வொரு கிழங்குகளுக்கும் ஒவ்வொரு பயனை நம் munnorgal அறிந்து வைத்திருந்தார்கள். இது அனைத்தையும் நம் munnorgal பயன்படுத்தி வந்தார்கள். மீண்டும் நல்ல ஒரு பதிவுடன் வாழ்க வளமுடன்.